ஏர்போர்ட்டில் இந்த ஒரு பொண்ணு ஒரு நபருடைய சூட்கேஸ் ஆட்டையை போடுறான். அந்த சூட்கேஸ் அவனுக்கு தெரியாமல் ஒரு இடத்துக்கு கொண்டு போய் அந்த சூட்கேஸை ஓப்பன் பண்ணி அதில் இவளுடைய உள்ளாடையை வைக்கிறான். அடுத்து இந்த ஆண் நபர் வந்து என்னுடைய சூட்கேஸை காணோம் அப்படின்னு சொல்லி போலீஸ்காரனை வாக்குவாதம் பண்ணுறான். அந்த நேரத்தில் இந்த பொண்ணு அந்த நபரை பார்த்துட்டா. அந்த சூட்கேஸை யாருக்கு தெரியாமல் அந்த இடத்துல வச்சுட்டு கிளம்பி போகும்போது இந்த நபரை இடிச்சுட்டு அடுத்து சாரி சொல்கிறான். இந்த நபர் கீழே விழுந்த டாக்குமெண்ட்டை எடுக்கிற நேரத்தில் இவனோட சூட்கேஸை பார்த்துட்டான். அந்த சூட்கேஸை எடுத்துட்டு எலக்ட்ரிக் படியில் மேலே ஏறி வர்றான். அந்த நேரத்தில் இவனோட ஒய்ஃப் அங்கே நின்றுட்டு ஒரு துண்டு பேப்பரில் சீட்டர்னு எழுதி இருக்கு, அதை காட்டுறா. இவன் அவனோட ஒய்ஃபு கிட்ட போய் கேட்கறான், நீ எதுக்கு இப்படிலாம் பண்ற அப்படின்னு கேட்டோம்னா, ஆமா நீ ஒரு சீட்டர் தானே அப்படின்னு சொல்றா. நீ பிசினஸ் விஷயமா போல, ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீ வெளியே போற அப்படின்னு சொல்றா. இவன் சொல்றான், நான் என்னுடைய ஒர்க் விஷயமா தான் போறேன் அப்படின்னு சொன்ன பின்னாடி இவன் சொல்றா, நீ அதுக்கெல்லாம் போகல, நான் ப்ரூவ் பண்ணுவேன் அப்படின்னு இவன் சொல்றா. நீ எப்படி சொல்ற அப்படின்னு இவன் கேட்கறான். உன்னோட சூட்கேஸை ஓபன் பண்ணி காட்டு அப்படின்னு இவன் சொல்றா. இவனும் ஓபன் பண்ணி பார்க்கறான். உள்ள ஒரு உள்ளாடை இருக்கு. இவன் கையில எடுக்கிறான். இவனோட ஒய்ஃப் கேட்கறா, இது என்ன அப்படின்னு கேட்ட உடனே எனக்கு உண்மையில தெரியலன்னு இவன் சொல்றான். இவனோட ஒய்ஃப் சொல்றான், நான் உன்னை டைவர்ஸ் பண்றேன், நீ இனிமே வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிளம்புறா. இவன் என்ன பண்ணுன்னு தெரியாம அப்படியே அங்கேயே நிக்கிறான். அடுத்து டக்குன்னு என்ன செய்யறான்னா அந்த உள்ளாடையை பார்க்கும்போது கம்பெனி பிராண்ட் நேம் இருக்கு. அதை வச்சு என்ன செய்யறான்னா அந்த கம்பெனி எங்க இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு அந்த இடத்துக்கு போறான். அடுத்து அந்த கம்பெனிக்கு போயிட்டு அங்க இருக்கிற ரிசப்ஷன்ல உள்ள லேடிட்ட என்ன கேட்கறான்னா, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, இந்த மாதிரி மாடல் யாராவது வாங்கிட்டு போனாங்களா அப்படின்னு கேட்கறான். இவ சொல்றா, ஒரு நாளைக்கு 300 பேர் வர்றாங்க போறாங்க, எப்படி சார் என்னால சொல்ல முடியும் அப்படின்னு இவ சொல்றா. இவனை எதுவும் சொல்ல முடியாம வெளியில வர்றான். அந்த நேரத்துல ஏர்போர்ட்ல இவன் இடிச்ச பொண்ணு அங்க வேலை பார்க்கறா. இவன் பார்த்துட்டான். டக்குன்னு அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணி போறான். அந்த பொண்ணு ஒரு ட்ரையல் ரூம்குள்ள போயிட்டா. இவனும் போய் வாயை பொத்திட்டான். நீ வாயை திறந்தீங்கன்னா அவ்வளவுதான், நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு அப்படின்னு இவன் சொல்றான். என்னுடைய சூட்கேஸ் பெட்டிக்குள்ள எப்படி உள்ளாட வந்துச்சு இவன் கேட்கறான். இவன் சொல்றான், உன்னோட ஒய்ஃப் தான் வைக்க சொன்னா அப்படின்னு சொல்றான். உங்க ஒய்ஃப் வந்து ரெகுலர் கஸ்டமர், அடிக்கடி ஒரு ஆண் கூட வருவா, அவ தான் வைக்க சொன்னா அப்படின்னு இவன் சொல்றா. இவன் சொல்றான், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு சொன்ன பின்னாடி ஓகே நான் பண்றேன் அப்படின்னு இவன் சொல்றா. அடுத்து இவனோட ஒய்ஃப் வந்து ஒரு பாய் பெஸ்ட் கூட வர்றான். அங்க ட்ரெஸ் எடுத்துட்டு ட்ரையல் ரூம்குள்ள போய் செக் பண்ணிட்டு வெளியில வரும்போது இவனோட ஹஸ்பண்ட் வெளியில நிக்கிறான். இவன் எதுவும் சொல்ல முடியாம அப்படி நின்று பார்த்துட்டு இருக்கா. இவன் சொல்றான், நான் உன்னை டைவர்ஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறான்.